இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இந்த பேக் பின்னாடி உள்ள போர்டை பார்த்து படிச்சிருப்பீங்க. E B காலனியில் பக்கத்தில் இருக்கோம். E B காலனிக்கிட்டே இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சைடு ஃபுல்லாக E B colony, Kamarajar Nagar. இந்த ரோட்டுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய நகர், Teachers Colony. இப்போ பார்த்தீங்கன்னா காமராஜர் நகரில் நாற்பதுக்கு அறுபது சைஸ் ஒரு plot ஒன்று இருக்குது. சவுத்து ஃபேஸிங்கில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான். உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி அது. அடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காலனியில் டீச்சர்ஸ் காலனியில் வந்து நார்த் ஃபேஸ் இருக்குது, சவுத்து ஃபேஸ் இருக்குது, ரெண்டு plot இருக்குது. கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிக்கும். ரேட்டு மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல ப்ராப்பர்ட்டி அமையிறதுக்கான எங்களோட அனைத்து சப்போர்ட்டும் நாங்கள் செஞ்சு தர்றோம். இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க, இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.